Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச noodles எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சொல்லியிருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ noodles பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம noodles சேர்த்துக்கலாம். noodles பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஹாக்கா noodles நமக்கு கிடைக்கிது ஷாப்பில், அந்த noodles தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவு யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது தான் தண்ணியில் நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம உடச்சி சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி முழுசு முழுசாக இருந்தால் பிடிக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி நான் ஃபுல்லாகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் உடச்சி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கணும். வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. ஆயில் எதுக்காக சேர்க்குறோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் அதே சமயம் ஆறுனதுக்கு அப்புறமும் தனித்தனியாக இருக்கும் noodles. அதுக்காக தான் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போது நூடுல்ஸுக்கு தேவையான காய்கறிகள் பார்த்துடலாம். அரை கேப்சிகமாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கேரட்டையும் ஒரு அரை கேரட் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல்ல பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஆனியனை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கேபேஜையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை தவிர பச்சை பட்டாணி, உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள், உங்கள் குழந்தைங்க எது வந்து விருப்பமாக சாப்பிடுவாங்களோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு பல்லை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சு வாசம் வரும். அதுக்கப்புறமா மற்ற காய்கறிகள் நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் மற்ற காய்கறிகளை சேர்க்கும்போது நமக்கு நூடுல்ஸில் வந்து பூண்டு இருக்கிற இடமே தெரியாது, நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் வேண்டாம், உங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமில் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டாக வந்து பெப்பர் சேர்த்துக்கலாம், அந்த காரமே போதுமானது. இப்போது பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா ஆனியனை சேர்த்துருக்கேன். ஆனியன் சேர்த்துட்டு மற்ற காய்கறிகளையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஏன்னா காய்கறிகள் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அதனால் வெங்காயம்லாம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சாப்பிடும்போது நல்லா நறுக்கு நறுக்குன்னு கடிபடுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நூடுல்ஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எல்லா காய்கறிகளையும் சேர்த்துட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடணும். ரொம்ப நேரத்துக்கு வதக்க வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டால் போதும். நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு தான் காய்கறிகள் இருக்கணும். ஹாஃப் குக் தான் ஆயிருக்கணும்.
இப்போ நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுருக்கேன். காய்கறிகள் வந்து கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது, தண்ணியும் எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் காய்கறிகளுக்கு தேவையான சால்ட் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம noodles வேக வைக்கும் போது கொஞ்சம் சால்ட் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா ஃபைனலாக கொஞ்சம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போது காய்கறிகள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ noodles நம்ம சேர்த்துக்கலாம். noodles வந்து ஏற்கனவே நான் வந்து வேக வச்சு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக ஆறி வரும். அதனால் இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இந்த காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். noodles வந்து சேர்க்கும்போது நல்லா உதுத்து விட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். நல்லா பொறுமையாக கலந்து விடுங்க. noodles ஐ சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் noodles வந்து குழையிற மாதிரி ஆகிடும். இப்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். இந்த கெச்சப்பில் ஸ்வீட்டும் ஸ்பைசியும் சேர்ந்தே இருக்கும். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் இந்த ஸ்பைசினஸ் இல்லைன்னா கொஞ்சமாக சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. சில்லி சாஸ் இல்லைனா கூட பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் சேர்க்கும்போது நமக்கு வந்து ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். அப்போது நமக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். டொமேட்டோ கெச்சப் மட்டும் சேர்த்தாலே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா டார்க் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். அதனால் கொஞ்சம் புளிப்பு தன்மை அதிகமாகவே இருக்கும். கலரும் வந்து கொஞ்சம் டார்க்னஸ் கொடுக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்கலை. நீங்கள் நார்மல் சோயா சாஸ் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரண்டி வச்சு கலக்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா நம்ம அப்பளம் பொரிக்கிற இடுக்கி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ இன்னுமே சுலபமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக தேவைப்பட்டுச்சு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளோட noodles ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா காரம் இன்னும் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக பெப்பர் தூள் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க இறக்குற டைமில். அப்போ இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.